சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஃப்ஓவின் வருகிறது செம மாஸ் அம்சம். இனி உங்கள் முகத்தை காட்டினாதான் யூஏஎன் அனைத்து தகவலும் பெற முடியும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். E P F O employees provident fund organisation, அதாவது EPFO மெம்பர்களுக்கு ஒரு சிறந்த செய்தியாக, ஏனெனில் இப்போது பல சேவைகள் முக அங்கீகாரம் மூலம் கிடைக்கப்பெற உள்ளன. மத்திய தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா செவ்வாய் அன்று ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின், அதாவது EPFO மெம்பர்கள் இப்போது ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் மூலம் உலகளாவிய வருங்கால வைப்பு நிதி அக்கவுண்ட் நம்பரை, அதாவது யூஏஎன் உருவாக்கி கான்டாக்ட் சேவைகளை பெறலாம் என்று கூறினார். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். EPFO யூமேங் ஆப் இல் பல அம்சங்கள் அறிமுகம் செய்துள்ளது. அதன் மெம்பர்களுக்கு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் டெக்னாலஜி, அதாவது எஃப்ஏடி கொண்டு வந்துள்ளது. இபிஎஃப்ஓவில் முக அங்கீகாரத்தை பயன்படுத்தி யூஏஎன் வழங்குவதற்கும் செயல்படுத்துவதற்கும் மேம்பட்ட டிஜிட்டல் சேவைகளை தொடங்கியுள்ளது. இது கோடிக்கணக்கான மெம்பர்களுக்கு தொடர்பு இல்லாத மற்றும் பாதுகாப்பான முழுமையான டிஜிட்டல் சேவையை வழங்குவதற்கான ஒரு முக்கியமான படியாகும் என்று மாண்டவியா கூறினார். பீகாரின் அராரியா, சஹர்சா, அவுரங்காபாத், பங்கா கிழக்கு சம்ரான் மற்றும் கோபால்கஞ்ச் ஆகிய ஆறு மாவட்டங்களின் முழு அறிவிப்பையும் அமைச்சர் அறிவித்தார். இது ஊழியர் மாநில காப்பீட்டுக் கழகத்தின், அதாவது இஎஸ்ஐசி கீழ் சுமார் இருபத்தி நான்காயிரம் கூடுதல் இன்சூரன்ஸ் செய்யப்பட்ட நபர்களை இஎஸ்ஐசியின் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கொண்டு வரும். மேலும் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் டெக்னாலஜியுடன் என்ன அந்த மூன்று விஷயங்களை சேர்ந்துள்ளது. EPFO சப்ஸ்கிரைபர்களுக்கு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனில் மூன்று விஷயங்களை கொண்டு வந்துள்ளது. அதில் முதலாவதாக வருவது டைரக்ட் யூஏஎன் அலாட்மெண்ட் மற்றும் ஆக்டிவேஷன். ஏற்கனவே உள்ள யூஏஎன்னுக்கு யூஏஎன் ஆக்டிவேஷன் மற்றும் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட யூஏஎன்களுக்கு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் சேவை. மேலும் இது எப்படி பெறுவது? யூஏஎன்ஐ உருவாக்கிய பிறகு ஊழியர்கள் யூமேங் ஆப் அல்லது மெம்பர் போர்ட்டலில் இருந்து யூஏஎன் கார்டை டவுன்லோட் செய்யலாம். பயனர்கள் நூறு சதவீத ஆதார் வெரிஃபிகேஷன் மற்றும் முக அங்கீகாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் பயனடைவார்கள். ஏற்கனவே யூஏஎன் வைத்திருக்கும் ஆனால் இன்னும் அதை செயல்படுத்தாத உறுப்பினர்கள் இப்போது யூமேங் ஆப் மூலம் தங்கள் யூஏஎன்ஐ எளிதாக செயல்படுத்தலாம் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மக்கள் தொகை அல்லது ஓடிபி அடிப்படையிலான அங்கீகாரம் போன்ற முறைகளை விட ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் பயன்படுத்தி பயோமெட்ரிக் அங்கீகாரம் மிகவும் பாதுகாப்பானது. இந்த வசதியை பயன்படுத்துவதன் மூலம் என்ன நன்மை கிடைக்கும்? இந்த வசதியை பயன்படுத்துவதில் ஏராளமான நன்மைகள் உள்ளன. பயனரின் அனைத்து டேட்டாவும் ஆதார் டேட்டா தளத்திலிருந்து நேரடியாக நிரப்பப்படுவதால் ஆதார் டேட்டாவின் பிழையற்ற வெரிஃபிகேஷன் மற்றும் யூஏஎன் உருவாக்கத்தின் போது யூஏஎன் செயல்படுத்தல், செயல்முறை நிறைவடைதல் ஆகியவை நன்மைகளில் அடங்கும். இதை தவிர நீங்கள் EPFO சேவையை எளிதாகவும் அதிவேகமாகவும் பெற முடியும். அதாவது பாஸ்புக் பார்ப்பது, கேஒய்சி அப்டேட் மற்றும் கோரிக்கை சப்மிஷன் ஆகியவை பெறலாம். மேலும் இதற்கு தேவைகள் என்னென்ன? யூஏஎன் தொடர்பான சேவையை அக்சஸ் உங்களிடம் பின்வருவன இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டியது அவசியம். Valid Aadhaar number, O T P verification, Aadhaar link செய்யப்பட்ட மொபைல் நம்பர் அக்சஸ், முக அங்கீகாரத்திற்காக ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஆப்பை வைத்திருத்தல் அல்லது இன்ஸ்டால் செய்ய வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.